ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் ராணுவத்தினர் நடத்திய தேடுதல் வேட்டையில் மூன்று தீவிரவாதிகள் சுட்டுக்கொலை. ராணுவ வீரர் ஒருவர் படுகாயம். திருப்பத்தூரில் பதினோராம் வகுப்பு மாணவன் மர்ம மரணம் விவகாரம். பொதுமக்கள் போராட்டத்தால் போக்குவரத்து பாதிப்பு. ஆடிப்பெருக்கை முன்னிட்டு மேட்டுப்பாளையம் வனபத்திரகாளியம்மன் கோவில் பவானியாற்றில் பொதுமக்கள் புனித நீராடி வழிபாடு. ராணிப்பேட்டையில் தனியார் ஆலையில் புதைக்கப்பட்டுள்ள குரோமிய கழிவுகளை அகற்றாவிட்டால் போராட்டம். anbumani ramadoss எச்சரிக்கை. செங்கல்பட்டு மாவட்டத்தில் வெயிலின் தாக்கம் அதிகரித்து வரும் நிலையில் திடீரென பெய்த கனமழை காரணமாக பொதுமக்கள் மகிழ்ச்சி. சத்தீஸ்கர் மாநிலத்தில் கிறிஸ்தவ அருட்சகோதரிகள் மீது தாக்கல் செய்யப்பட்ட வழக்கை திரும்ப பெறக்கோரி கிறிஸ்தவ மக்கள் ஆர்ப்பாட்டம். தேசிய ஜனநாயக கூட்டணியில் ஓ பன்னீர்செல்வத்தை மீண்டும் இணைப்பது குறித்து அமித்ஷா பேச்சு நடத்த டிடிவி தினகரன் வலியுறுத்தல். தேனியில் மலை மீது ஏறி மாடு மேய்க்கும் போராட்டம் நடத்த முயன்ற நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் Seeman தடுத்து நிறுத்தம். மதுரை மாவட்டம் வாடிப்பட்டியில் வீட்டை இடிக்க வருவாய்த்துறையினர் முயற்சிப்பதாக கூறி தந்தை மகன் தீக்குளிக்க முயன்றதால் பரபரப்பு. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் கோவிலுக்கு செல்லும் வழியில் கட்டுப்பாட்டை இழந்த மகிழுந்து ஆற்றில் கவிழ்ந்ததில் பதினோரு பேர் உயிரிழப்பு.